அரசு ஊழியர்களுக்கு பட்ஜெட் 2024 பற்றி புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பிப்ரவரி 1, 2024 அன்று இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்வார் என நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி அறிவித்துள்ளார். இதன் மூலம் தொடர்ந்து ஐந்தாவது முறை மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் பெருமையை பெறப்போகிறார். இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் ஜனவரி 31ஆம் தேதி அன்று தொடங்குகிறது. கூட்டத்தொடரின் முதல் நாளில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் குடியரசு தலைவர் திரவுபதி முர்மு உரையாற்றுகிறார். ஏனெனில் ஒவ்வொரு ஆண்டின் முதல் கூட்டத்திலும் குடியரசு தலைவர் உரை என்பது மரபாக பின்பற்றப்பட்டு வருகிறது. இதையடுத்து பொருளாதார ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்நிலையில் பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் பொது பட்ஜெட்டில் ஐந்து முக்கியமான அம்சங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவுள்ளது. அதாவது பெண்கள், ஏழை, இளைஞர்கள், விவசாயிகள், பழங்குடியினர் ஆகியோருக்கு பலன்கள் கிடைக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்படும் என தெரிகிறது. 17வது மக்களவையின் பதவிக்காலம் வரும் ஜூன் 16ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. வரும் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெற உள்ள மக்களவை தேர்தலுக்கு பிறகு புதிதாக பதவியேற்கும் அரசு 2024 மற்றும் 2025ஆம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை பின்னர் தாக்கல் செய்யும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இடைக்கால பட்ஜெட்டில் பெரிய அறிவிப்புகளை வெளிவரக்கூடும் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எட்டாவது ஊதியக் குழு பற்றிய அறிவிப்பு வெளியாகலாம் என கூறப்படுகிறது. அடுத்த ஊதியக்குழு அமலுக்கு வந்தால் ஊழியர்களின் குறைந்தபட்ச ஊதியத்தில் பெரும் உயர்வு ஏற்படும்.